அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி 20 முதல் February 20, 2025 என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கோப ஆணவ பேச்சால் அதிர்ஷ்டம் கெடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். கோப அண்ட் ஆணவ பேச்சால் அதிர்ஷ்டம் கெடும் நேரம். இப்போ தலைப்பில் புரிஞ்சிருக்கலாம். கோபமாக ஆணவமாக நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதன் மூலம் நல்ல அதிர்ஷ்டங்கள், வாய்ப்புகள், நன்மைகள் கிடைக்கிறது நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி வரும். ஏன் இது மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கான அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போய் 6ஆம் இடத்துல இருக்க. இது கொஞ்சம் வீக்கானது. அவனே 4ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். 1 4 கூடையவன் 6ல் போய் மறையிறப்ப கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க, அன்ஈஸியாக இருக்கும், உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி இருக்குன்னு வரும். அண்டு குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா வக்ரம் பெற்று போயிருக்கார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். நீங்கள் உங்கள் இயல்புக்கு மாறாக வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் கொடுப்பார். நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும், எதிர்பார்ப்புக்கு மாறாக இருக்கும். ஜாக்கிரதை. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அந்த குரு பகவான் மட்டும் வக்ரம் பெற்று போய் 6ஆம் இடத்துல இல்லை, இந்த 6ஆம் இடத்ததிபதியான அந்த சுக்கிரன் உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதிக்கு குருவுக்கு ஆப்போசிட்டான கோள். நீங்கள் தேவ குருன்னா அவர் அசுர குரு அந்த சுக்கிரன். அவர் 3ஆம் இடத்துல இருந்து சனி பகவானோடு 3ஆம் இடத்ததிபதி 2 3 குடைய சனியோடு ஆட்சியாக திமிரான பேச்சு, திமிரான இதை கொடுப்ப, தைரியத்தை கொடுப்ப.
பார்த்துக்குவான, லாபம் கிடைக்கிறதுக்கு எதை வேணாலும் எந்த பகை விரோதம் வந்தாலும் பார்த்துக்குவான்னு திமிரா செயல்பட வைப்பார். அந்த சுக்கிரனும் 28/1/2025 அன்று இடப்பெயர்ச்சியாகி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு உச்ச வீட்டுக்கு போகிறார். ஸோ லக்னாதிபதி கெடுறார், பட் ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறார். ஸோ கெட்டவன் வலுக்கக்கூடாது. உங்களுக்கு 6, 11 குடையவனாக வருகிறான். அதனால உங்க வித்தை திறமை மூலமாக பெரிய அளவுக்கு லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம், ஏன்னா ராகுவும் இணைந்திருக்கிறார். வேறு நாட்டினர், வேறு மொழி பேசுபவர்கள், அவங்க வழியாலாம் நன்மைகள், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது, ஆறாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல உட்கார்ந்து உச்ச இதில் இருக்கிறது தப்பு. அது கொஞ்சம் உங்களுக்கு ஆகாதவன் வேற. ஸோ இயல்புக்கு மாறாக நீங்கள் பிஹேவ் பண்ணி ஓவராக இது பண்ணிடுவீங்க. நீங்கள் பொதுவில் குரு பகவான்கிறது எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறது. அவன் தான் அறிவு இல்லாமல் பேசிட்டான், திட்டிட்டான், அடிச்சிட்டான், அதனால் நம்ம செய்ய முடியுமா, நம்ம படிச்சிருக்கோம், நம்ம அறிவாளி, நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை உள்ளவர். ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறப்ப அது இவன் வேலையை அவன் செய்வான். ஏன்னா பரிவர்த்தனை 4, 6 குடையவர்கள் பரிவர்த்தனை. அதே மாதிரி 1, 11 குடையவர்கள் லாபம் கருதி உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் உங்கள் இயல்புக்கு மாறாக, ஏன்னா குரு பகவானும் வக்ரம் பெறார், உங்களுக்கு ஆப்போசிட்டான கோள் அந்த நாலாம் இடத்துல உச்சமாகுது. அதனால் உங்கள் திறமை வித்தையை காட்டி திமிரா பேசி பெரிய அளவுக்கு பகை விரோதத்தை பற்றி கவலைப்படாமல் செய்யக்கூடிய தன்மையை கொடுப்பார். இவங்க மட்டுமல்லங்க, ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறது இல்லை. ஏன்னா லாபம் வரும், ஆனால் பகையும் வலுக்கும். கடன், விரோதம், பகை, நோய் இதில். ஏன்னா நாலாம் இடத்துல போய் ஆறாம் இடத்ததிபதி இருக்கிறப்ப சுகக்கேடு வரும், அதுவும் உச்சமாக இருக்கிறார். அதெல்லாம் பார்த்துக்கணும், கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கணும். அண்டு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் இருக்கிறார். பொதுவாகவே தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஒரு மேட்டிமை குணம் உள்ளவர்கள். தான் சிறந்தவன், நல்லவன் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கும். நல்லவர்கள், சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதில் ஒன்பதாம் இடத்ததிபதியான சூரியனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப இன்னும் மேட்டிமை குணம் அதிகப்படும், பேச்சில் வெளிப்படும். நாங்கள்லாம் எப்படி தெரியுமில்ல, எங்கள் பரம்பரை எப்படி தெரியுமில்ல, என்னுடைய இயல்பு எப்படி தெரியுமில்ல அப்படின்னு தன்னை பீத்திக்கிற மாதிரி பெருசாக பேசக்கூடிய தன்மை அந்த சூரியன் வெளிப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதியான செவ்வாய் 5, 12 குடையவன் 8ஆம் இடத்துல போய் மறையிறது. அது நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆனால் ஒரு நாள் தான் 21/1/2025 அன்று அவர் 7ஆம் இடம் வந்துடுறார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு நேரடியாக 7ஆம் இடத்தைய வந்து உங்கள் லக்னத்தையும் அந்த செவ்வாய் பார்ப்பார் வக்ர பார்வையாக. ஏன்னா வக்ரகதியில் பயணிக்கிறார். வக்ரமாக 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதே மற்றவங்க சூழலை வெறுப்பேற்றுறது, டென்ஷன் ஆக்குறது அப்படின்னு வரும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆள்லாம் உங்கள்கிட்ட வந்த பிறகு டென்ஷன் ஆவாங்க. அது வரைக்கும் சாப்பிட்டா இருப்பாங்க. ஒரு அன்ஈசினஸ் கிரியேட் பண்ணும் உங்கள் ஜாதகமே. இப்போ கோச்சார ரீதியாக 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 7ஆம் பார்வையாக உங்கள் லக்னம் ராசியை பார்த்து வெறுப்பேற்றுறது. ஏன்னா அதோட இயல்பு குணம். அவன் யோகாதிபதியாக இருந்தாலும் செவ்வாயோட தன்மை மோடு முட்டித்தனம், வேகம், கோபம். அவன் அந்த லக்னத்தை மட்டும் பார்க்கல, 8ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும் பார்த்து சூரியனுக்கும் வலிமை ஏற்றுறார். ஏற்கனவே ஒரு வெப்பக்கோள் திமிரா ஆணவம் அகங்காரமா பேச வைக்கிறதுக்கு சூரியன் இருக்கார். இது செவ்வாய் வேற பார்வையை ஏற்றி விட்டு கடுமையா 2 வெப்பக்கோள் அங்க சேர்றப்ப தெரிக்கும். அதுல வேற புகழ் தன்னை பீத்திக்கிற மாதிரி பேசி வேற உங்க அறியாமையை வெளிப்படுத்துவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு தலைப்பே கோப ஆணவ பேச்சால் அதிர்ஷ்டம் கெடும் நேரம். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார், பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். 5ஆம் இடத்ததிபதியும் 7ல இருக்கிறது ஒரு வகையில நல்லது. கோணாதிபதி கேந்திரத்துல இருக்கிறார். ஆனா அவனே 12ஆம் இடத்ததிபதி அவன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது ஆபத்து. வேகம் கோபத்தால மன நிம்மதி குறைவு, இழப்புக்கள், விரயம், சரியா தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்கிறது, இது என்ன இவன் என்ன பண்ண போறான்னு அலட்சியமா திமிரா பேசிடுவீங்க. அவனால பெரிய பிரச்சனை வரும். இதே இவங்க நல்லவங்க, இவங்களால பெரிய நன்மை வரும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணி ரொம்ப இது பண்ணியிருப்பீங்க, உதவி செஞ்சுருப்பீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் இயல்பே அதுதான், கேட்காமையே உதவி செய்யறது, ஆலோசனை கொடுக்கறது, இதான் முறை, ஒழுங்கு, நியாய தர்மம்லாம் பார்க்கறது. அப்படி செஞ்சு விட்டு அப்புறம் கோவப்படுவீங்க. எல்லாம் திருட்டு பசங்களாக இருக்காங்க, ஏமாத்துறாங்க, யாரும் ஒழுங்கு இல்லை அப்படின்னு. அதுக்காக அந்த குரு வலிமை பெற்ற ஜாதகங்களுக்கு அறிவுறுத்தலே சொல்லுவேன். கடவுளுக்கு பயந்துட்டு எந்த அளவுக்கு நியாய தர்மத்தை நீங்கள் கடைபிடிக்க முடியுமோ கடைபிடிச்சிக்கணும், மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்க கூடாதும்ப. ஸோ அந்த செவ்வாய் யோகாதிபதியாக இருந்து 7ல இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. மற்றவங்க சூழல் வழியாக அதிர்ஷ்டம் வரும், நீங்கள் எதிர்பார்க்காம. எதிர்பார்த்தீங்கன்னா வராது, ஏன்னா வக்ரம் பெற்றிருக்கார். ஆனால் அவனே அந்த செவ்வாய் பார்வை பெறுவது உங்களை ஹீட்டை ஏற்படுத்தும், ஒரு வேகம் கோபத்தை உருவாக்கும், பேச்சில் அது வரும். அதனால் இழப்புக்கள் விரயங்கள் வரும். அதனால தான் அதிர்ஷ்டம் கெடும் நேரம்னு இருக்கேன். ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் ஓகே. சனி பகவானும் சாரி சூரியன் 9க்குரியவன். சனி வீட்டில் இருக்கிறது சூரியன்னா பெருந்தன்மையா, பெரிய மனுஷன், முதலாளி, மதிப்புக்குரியவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அப்படிலாம் ரெப்ரசன்ட் பண்ணணும். தந்தை போன்று உள்ளவர்கள்னு. அது சனி பகவான் வீட்டில் இருக்கிறப்ப அவங்க கூட உங்கள்கிட்ட இறங்கி வேலை இதுக்கெல்லாம் அன்பாக வர்றது, ஒரு அறிவாளியாக இருக்கான், இவனை பயன்படுத்திக்குவான், அவனுக்கு நல்லது பண்ணுவான் அப்படின்லாம் வருவாங்க. அதை நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா 24/1/2025 வரைக்கும் உங்கள் லக்னம் ராசியிலிருந்து, ஏன்னா அவன் உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதி, சில பாதகமான எண்ணங்களை கொடுப்பான். அந்த ஆணவம், கோபம், மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் கொடுத்து சிக்கலை ஏற்படுத்துவார். அவர் 24/1/2025க்கு அப்புறம் 2ஆம் இடம் போய் 9ஆம் இடத்ததிபதியோடு இணைவார். அப்போ இன்னும் உங்களுக்கு மேட்டிமை குணம் உருவாகும். மற்றவங்களையும் இணைச்சிக்கிட்டு சிக்கல்கள், பாதகம் வர்ற மாதிரி பேச்சுக்கள் இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 11/2/2025 வரைக்கும் உங்கள் பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா மற்றவங்களை, நல்லவங்களை, புத்திசாலிகளை அவங்களால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடக்கூடாது. அவங்களால நல்ல கான்ட்ராக்ட், நல்ல இது கிடைக்கும், அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். 11/2/2025 வரைக்கும், அதாவது 24/1/2025 முதல் 11/2/2025 வரைக்கும் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. அப்படி ஒரு வேகம், கோபம், ஆணவம் பேச்சால் பாதகத்தை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி பகவான் வீட்டில் இருக்கார். சனி பகவானும் 3ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப திமிரை கொடுப்பார். ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். எதுவாக இருந்தாலும் அவன் பார்த்துக்கலான்னு அசட்டு துணிச்சல், குருட்டு தைரியம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த உச்ச சுக்கிரனோடு இணையிறப்ப எதிர்பாலினர் வகையிலையும் ஒரு வித விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஏன்னா உச்சம் பெறப்ப அழகு கவர்ச்சியில மயங்கி சுகஸ்தானத்துல உச்சம் பெறார். சுகம் கருதி உங்களை இந்த அழகு கவர்ச்சிக்கு அடிமையாகிற மாதிரி, இழக்கிற மாதிரி வரும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் கூட உங்களுக்கு சிக்கல் பண்ற மாதிரி ஆயிடும். ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இந்த நிழல் செவ்வாய் போன்று, அதாவது பூர்வ புண்ணியாதிபதி போல வேலை செய்யக்கூடியவர் 10ல இருக்கிறப்ப எப்படியோ காரிய வெற்றி, நன்மை கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்க நினைச்சு குழம்பிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இப்படி பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட நல்லபடியாக முடிஞ்சு கிடைக்கும். அப்போ நீங்கள் பேச்சில் ஆணவமாக திமிரா பேசுறது வேண்டாம். இந்த மேட்டிமை குணம்ங்கிறது வேண்டாம். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டாக்க நல்லது. ஏன்னா ஒவ்வொரு கோளும் எந்த மாதிரி அந்த ஆணவ பேச்சை கொடுக்குன்றிருக்கேன். அதில் ரொம்ப திமிரா அறியாமையை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த சனி பகவான் பண்ணிடுவார். 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான்.
பட் உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறப்ப ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணிடுவீங்க. இயல்புக்கு மாறாக உங்கள் அறியாமை வெளிப்படுத்துவது, ஒழுக்கம் தவறுவது போல செயல்பாடுகளை செய்யறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா செவ்வாயும் நேரடியாக பார்க்கிறார் ஏழுல இருந்து. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் பார்க்கறது நீங்கள் நிதானமாக இப்போ இதே Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டு மனசை சமநிலையில் வச்சுட்டு வேலை பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. எல்லாம் கடவுள் செயல். யாராவது திட்டினா கூட ஏன் அவன் இப்படி திட்டுறான் அப்படின்னு நிதானமாக இருக்கிறப்ப யோசிப்பீங்க. எதனால் அப்படி திட்டுறாரு, அவரோட உணர்வு என்னன்னு யோசிப்பீங்க. பொதுவாக நீங்கள் அதை செய்ய மாட்டீங்கன்னு நம்ம பல வீடியோஸில் சொல்லுவேன். அது ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட கண்டுக்கவே மாட்டீங்க. மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர் எடுப்பீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ள நட்புக்கள், இல்லாட்டி பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், ரொம்ப க்ளோஸாக உள்ள பிஸ்னஸ் பார்ட்னர், இவங்களெல்லாம் அலட்சியப்படுத்துவீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அந்த தன்மையை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னாக்கா இந்த அதிர்ஷ்டம் கெடாமல் தப்பிச்சிக்கலாம். ஏன்னா வேகம், கோபம் வராமல் இருக்கும், ஆணவமான பேச்சு வராமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஜெப தியானம் பண்ணுறப்ப அது சமநிலை இருக்கும். Before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் இருக்கும், நிதானமாக பேசுவீங்க. மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாலும் இந்த செய்கிற ஆள் இருக்கிறப்ப அது கொஞ்சம் வெயிட் கம்மி தான். மூச்சை இழுக்கிறது, யோகா பண்ணுறது, பிராணாயாமம், இல்லாட்டி சில மெடிடேட்டிவ் டெக்னிக் ஏதாவதெல்லாம் பண்ணுறப்ப செய்கிற ஆள் இருப்பார். அவர் இருக்கக்கூடாது. ஒன்றும் செய்யாமல் அப்படியே உட்காரணும். ஒரு 10 மினிட்ஸ் அமைதியாக அப்படியே மூச்சை கவனிக்கிறதுன்னு பண்ணிங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். நிதானமாக நல்ல வேலைப்பா இந்த இடத்துல மனசில் நினச்சதெல்லாம் பேசியிருந்தோன்னாக்கா காரியம் கெட்டிருக்கும், பேரை கெடுத்திருப்போம். பெரியவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், பெரிய மனிதர்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட பகை விரோதம் வந்திருக்கும். இந்த அதிர்ஷ்டம் கெட்டிருக்கும். பாரு, அவரை பற்றி நம்ம நினச்சோம் பாசிட்டிவாக நம்மளுக்கு நல்லது பண்ணிட்டார் பாருங்க அப்படின்னு இறுதியில் சந்தோஷப்படுவீங்க. அதனால் இந்த மாதம் கோபம், ஆணவ பேச்சு வராதபடி கவனிச்சிட்டாலே போகிறோம், அதிர்ஷ்டம் வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.